சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவு என்னவென்றால் குழந்தை பாக்கியத்தை பற்றி. ஒரு மனிதன் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வம் என்றது மிக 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 நமக்கு தேவையான ஒன்று. அந்த குழந்தை செல்வங்கள் இல்லை என்றால் மன அழுத்தங்கள் ரொம்ப நிறைய. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு திருமணம் ஆயிடுதுன்னா அவளுடைய பந்துக்கள் அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து என்ன கேட்க ஆரம்பிப்பான்னா, எத்தனை குழந்தைகள் குழந்தைகள் இதாகிட்டா அப்படின்னு அவளுடைய கேள்விகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ என்னன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆயிருக்கு, அஞ்சு வருஷம் ஆயிடுத்து சுவாமி, இரண்டு வருஷம் ஆயிடுத்து அப்படின்னு இந்த கோயிலுக்கு வரவாள்லாம், நம்ம ஆலயத்துக்கு வரவாள்லாம் இந்த மாதிரி சங்கடங்களாக இருக்குது சுவாமி அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் கேட்குறா. அவளுக்காக இந்த ஒரு பதிவு நம்ம போடுறது என்னவென்றால், இந்த குழந்தை செல்வங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். நமது ஆலயத்தில் இந்த குழந்தை புத்திர தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்காக திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில் இரவு எட்டு மணிக்கு சந்திரஹோரை, மிக விசேஷமான ஹோரை. இந்த சந்திரஹோரையில் விநாயக எம்பெருமானுக்கு மூலமந்திர திருசதின்னு சொல்லக்கூடிய முந்நூறு ஸ்லோகங்களால் ஆவாகனம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த புத்திர மகாமந்திரத்தை விநாயக பெருமானை பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான புத்திர தோஷங்கள்லாம் நிர்விக்னங்கள்லாம் நிவர்த்தியாகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி கருப்பு திராட்சையை பூஜை பண்ணி அவளுக்கு பிரசாதமாக வழங்குகிறோம். அந்த திராட்சையை அவள் வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலங்கள் சாப்பிட்றதுனால என்ன பலன் உண்டாகுதுன்னா, எப்பேற்பட்ட புத்திர தோஷங்கள் இருந்தாலும் அவளுக்கு நிவர்த்தி உண்டாகுது. அதில் பல பேருக்கு வந்து இன்றைக்கி சித்தியாகி பல பேர் ரொம்ப சௌரியம் அடைஞ்சிருக்கா. இதில் மிக விசேஷம் என்னென்னா, மிகப்பெரிய ஒரு சித்தர் வந்து ஒரு விக்கிரகம், விநாயகர் மாதிரி ஒரு விக்கிரகம், எல்லா விதமான தடைகளும் நிவர்த்தி உண்டு. அந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரகல், இந்த விக்கிரக கல்லை என்ன பண்ணணும்னா, யார் புத்திர தடை இருக்கோ அவள் வந்து பிள்ளையார சன்னிதானம், நம்ம பிள்ளையார சன்னிதானத்தில் வந்து இதை அந்த முந்நூறு ஸ்லோகங்கள் முடிகிறவர்களும் அவளுடைய மடியில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டாமானால் அவளுக்கு எப்பேற்பட்ட புத்திர தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி உண்டாகுது. பல பேர் இந்த இடங்களில் வந்து பண்ணி பலவிதமான தோஷங்கள் புத்திர தோஷம் நிவர்த்தியாகி அவள் மனதிற்கேற்ப குழந்தை பாக்கியம் பரிபூர்ணமாக உண்டாகுது. அது நிறைய பேருக்கு நடந்திருக்கு, எந்த வித விதமான சந்தேகங்களும் கிடையாது. ஆகையால் நமது ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை வையாவூரில் இருக்குது. கீழே இந்த ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறோம், தொடர்பு கொண்டு முன்னாடியே இந்த பூஜையை பதிவு செய்து அனைவரும் வந்திருந்து புத்திர தோஷங்கள் நிவர்த்தியாகி பரிபூர்ணமான அழகிய குழந்தை செல்வங்களை பெற்று பேரானந்த வாழ்வு வாழ எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் நமச்சிவாய.